நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். இன்னைக்கு கிறிஸ்மஸ் கொண்டாடுகிற கொண்டாட போகிற அனைவரும் நன்றாய் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். அநேக கிறிஸ்தவர்கள் நமக்கு ஒரு பாலகன் பிறந்தாருங்கிறதோட நிப்பாட்டிக்கிறாங்க. அந்த வசனம் அதை மட்டும் சொல்லலை, கூடவே இன்னொன்னு சேர்த்து சொல்லுது. என்னன்னா, பிறந்தார் அப்படிங்கிறதோட நிப்பாட்டக்கூடாது, குமாரன் கொடுக்கப்பட்டார். அதாவது என்னன்னா, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தாருங்கிறது உண்மைதான். அதே நேரத்துல நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டிருக்கிறாருங்கிற விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த குமாரன் ஏன் கொடுக்கப்பட்டார், அந்த குமாரனுடைய ரோல் என்னங்கிறத ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் அறிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா, நம்மளுடைய பாவங்களுக்காகவும் நம்முடைய சாபங்களுக்காகவும் அந்த குமாரன் என்ன பண்ணப்பட்டிருக்கிறாரு, கொடுக்கப்பட்டிருக்கிறார். மனு வர்க்கம் ஒவ்வொருத்தருமே என்ன பண்ணணும்னு சொன்னா, இந்த கிறிஸ்மஸ் நாளை கொண்டாடப்பட வேண்டும். அவர் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் பிறக்கல, மனு வர்க்கம் அத்தனைக்காகவும் அத்தனை பேருக்காகவும் அவர் பிறந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. அப்ப கிறிஸ்தவர்கள் கொண்டாட வேண்டிய பண்டிகையா கிறிஸ்மஸை நாம பார்த்தோம்னு சொன்னா அது தவறான விஷயம். ஒவ்வொரு மனிதனும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான் கிறிஸ்மஸ். அப்போ அது கிறிஸ்தவர்கள் பண்டிகை இல்ல, மனு வர்க்கத்தின் ஒட்டுமொத்த பேருடைய பண்டிகை கிறிஸ்மஸ் என்பது. காரணம் என்னன்னா, மனு வர்க்கத்தை பாவத்திலிருந்து மீட்கும் பொருளாக அந்த மாபெரும் தேவன் மனிதனாக உருவெடுத்து வந்த அந்த தருணம். அதை நம்ம ஒவ்வொருத்தருமே என்ன பண்ணோம்னு சொன்னா கொண்டாடணும். அதனாலதான் சொல்றேன், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். அதாவது அவரை பாலகனா மட்டும் நம்ம நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் குமாரன் கொடுக்கப்பட்டிருக்கிறாருங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பாலகனாவே நம்ம பர்த்டே கொண்டாடிக்கிட்டு இருக்கிறது கிறிஸ்மஸ் கிடையாதுங்க. குமாரன் கொடுக்கப்பட்ட நோக்கம் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். அப்ப கிறிஸ்மஸினுடைய முழு அந்த கருவை நம்ம என்ன பண்ணணும் தெரிஞ்சுக்கணும். வருஷம் வருஷம் கிறிஸ்மஸ் கொண்டாடுவதோட நம்ம நிப்பாட்டக்கூடாது, அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகரணும். என்ன, குமாரன் கொடுக்கப்பட்டார்னா குமாரன் ஏன் கொடுக்கப்பட்டிருக்கிறாருங்கிற விஷயத்த நம்ம கவனிக்கணும். அப்போ குமாரன் எதுக்காக வந்திருக்கிறாரு? உங்களுடைய பாவத்துக்காகவும் என்னுடைய பாவத்துக்காகவும் மனு வர்க்கத்தின் அத்தனை பேருடைய பாவத்தையும் சுமந்து தீர்த்து இன்னைக்கு உங்களையும் என்னையும் தேவனோடு கூட இணைக்கும் வேலையை அவர் செய்திருக்கிறார். அப்ப குமாரன் கொடுக்கப்பட்டது ரொம்ப முக்கியம். கவனிக்கிறீங்களா? அப்போ பாலகன் பிறந்தார் என்பதை விட குமாரன் கொடுக்கப்பட்டது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அதை நாம என்ன பண்ணோம்? கருத்தில் கொண்டு என்ன பண்ணோம்? பண்டிகையை கொண்டாடணும். God bless you. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.